ஒரு 7 மணி நேரம் மக்கள் காத்திருப்பதை அதை உணர்ந்து பெருங்கூட்டம் வெள்ளமாக கூடியிருக்கிறது என்ற செய்தி அவர்களுக்கு தகவல் சொல்லியிருப்பார்கள், சொல்லியிருக்க வேண்டும். அவருடைய வாகனம் ஒரு தெருவுக்கு போய் அடுத்த தெருவுக்கு திரும்ப முடியாது. அப்படியானால் இந்த கூட்ட நெரிசலில் ஏதாவது விபரீதம் நடந்துவிடக்கூடும் என்று அவர் யூகித்து, அவருக்கு அதிலே அனுபவம் இல்லாத காரணத்தினால் இதையெல்லாம் யூகிக்க தவறிவிட்டாரா? அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அவருடைய முன்னணியிலே இருக்கக்கூடிய அவருடைய இயக்கத்தினர்கள் அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆக ஒரு நடக்கக்கூடாத ஒன்று, 41 உயிர்கள் பலியான அந்த துயரமான நிகழ்ச்சி, சோக நிகழ்ச்சி நடைபெற்று விட்டது. அவர் பதட்டத்திலே அப்படியே அவர் சென்னைக்கு போய்விட்டார். அவர் அங்கேயே திருச்சியிலே ஒரு விடுதியிலே தங்கியிருந்து விட்டு ஒரு நாள் கழித்து கூட திரும்ப உயிர் பலியான குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று அவர் தன்னுடைய இரங்கலையும் எல்லா குடும்பங்களுக்கும் நிதி தந்திருக்கிறார். அதை செய்திருக்கலாம். அவர் இவ்வளவு பெரும் கூட்டம் வந்திருப்பதை அவருக்கு தெரிந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் தாமதமாக வருகிற போது தண்ணீர் குடிக்காத காரணத்தினாலே மயங்கி விழுகின்றவர்கள், குழந்தைகள் கீழே விழுகின்றவர்கள், ஆக நீண்ட நேரம் இருந்து பசி, தண்ணீர், தாகம் இதனால் மயக்கமுற்று விழக்கூடும் என்ற வகையிலே கவலையோடு அதை தடுப்பதற்கு அவரும் அவரை சார்ந்தவர்களும் அவரோடு இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் முக்கியமானவர்கள்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் இதை கொஞ்சம் இந்த விபரீதம் ஏற்படாத அளவுக்கு இன்னும் கூட பொறுப்பாக நடந்து கொண்டிருக்கலாம். ஆகவே பொதுமக்களுக்கும் குழந்தைகளை இப்படி கூட்டி அழைத்து கொண்டு போறோமே, கொண்டுட்டு போறோமே, இந்த கூட்டத்துக்குள்ள இந்த குழந்தை நெரிசல்ல சிக்கிக்கிட்டா என்ன செய்யறது, தண்ணி கிடைக்கலன்னா குடிக்க தண்ணி இல்லைன்னா என்ன செய்யறது என்று பொதுமக்களும் கொஞ்சம் பொறுப்போட கூட்டத்தை தவிர்த்திருக்கலாம். பெரும்பாலான குழந்தைகளை கொண்டு போவதை தாய்மார்கள் அப்படி நெரிசலிலே மிதிவிட்டு இறந்திருக்கிறார்கள். அவர்கள் போவதையும் கூட தவிர்த்திருக்கலாம். இனிமேல் அவர்கள் சுற்றுப்பயணம் போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு செய்தி, சுற்றுப்பயணமா போகவில்லை, ஒவ்வொரு இடமாக தேர்ந்தெடுத்து அங்கே போய் பேச போகிறார். அதுவும் நல்ல முயற்சி தான். ஆனால் வடு வடுதான், ஒரு ஆறாத காயம் ஏற்பட்டு விட்டது. அதில் அவர்கள் தரப்பு தமிழக வெற்றி கழகத்தினர் இன்னும் பொறுப்பாக நடந்து கொண்டிருக்கலாம், பொறுப்பாக நடக்கவில்லை.
7 மணி நேரம் ஒரு நிகழ்வு நடத்த முடியுமான்னு சொல்லுங்க. 3 மணியிலிருந்து 10 மணி வரை அப்படின்னு tvk அவருடைய அனுமதி கடிதத்துல நீங்கள் அனுமதி கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கும் பொழுது vijay 3 மணிக்கு வரலாம், 4 மணிக்கு வரலாம், 9 மணிக்கு வரலாம், 10 மணிக்கு வரலாம். அதனால் இதையெல்லாம் நான் ஒரு முதலமைச்சர் சொல்றாங்கன்னு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. நீங்க அனுமதி கொடுக்கும் பொழுது 3லிருந்து 5, 7லிருந்து 9, 5லிருந்து 7 2 மணி நேரம் ஏன் கொடுக்கல? இன்னைக்கு வந்து ஏன் இப்படி சொல்றீங்க? இது காவல்துறை எஸ்பி மேல தவறு இருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா நான் அதை பேசவே மாட்டேங்க. இன்னைக்கு கரூர் எஸ்பியின் மீதோ கலெக்டரின் மீதோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நான் முதலமைச்சரை சொல்லியிருப்பேன், ஐயா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, சந்தோஷம், நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, தப்பு செஞ்ச அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, இது ஒரு நல்ல முன்னுதாரணம். அதே போல வேறு யாரு தவறு செய்தோ எடுத்து இந்த மாதிரி நான் பேசியிருக்கவே மாட்டேன். யாரு மேலையும் நடவடிக்கை எடுக்கல, தாசில்தார் மேல எடுக்கல, லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கல, யாரு மேலையும் எடுக்காம இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படிங்கன்னா ஏத்துக்க முடியும்? இதே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயமாக நான் வேற மாதிரி தான் பேசியிருப்பேன். ஆனா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க, அரசு சந்தோஷம், மத்தவதையும் பாருங்க. எதையுமே எடுக்காம முதல் நாள்ல இருந்து இவங்க தான் தப்பு பண்ணாங்க, இவங்க தான் தப்பு பண்ணாங்க, எப்படி நான் ஏத்துக்க முடியும்? ஆனா முதல்ல இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்வது, எல்லோரும் எவ்வளவு வேகமாக பொறுப்பெடுத்து அதை முழுவதுமாக தன்னுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியா ஒரு தலைவன் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த தலைவன் மக்கள் மனசுல உயர்றார். அது ரொம்ப அரசியலுடைய அடிப்படை மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னுடைய பொறுப்பு, நாங்கள் அப்படின்னு. அதனால் இன்னைக்கு மக்கள் மன்றத்துல எல்லோரும் பாக்குறீங்க. இதே கேள்வி நான் முதலமைச்சர் கேட்கலாம், ஐயா நீங்க கரூர் வந்தீங்க, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போலீங்க? அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க கேட்க போறீங்க. அவங்க சொல்ற பதில்ல மக்கள் சமாதானம் ஆகுறாங்களா ஆகலையா, மக்களுக்கு பிடித்தவர்கள் ஆகுறாங்களா வெறுக்கிறவங்க ஆகலான்னு மக்கள் முடிவு பண்ண போறாங்க. அதனால மக்கள் மன்றத்தில் அதை வச்சிடறாங்க. இன்று நம்முடைய சட்டப்பேரவையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல செப்டம்பர் 27ஆம் தேதி சாயங்காலம் நடந்த அந்த அரசியல் கூட்ட நிகழ்வுல 41 அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள். அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது வழக்கம் போல அரசின் மீது தவறில்லை என்றும் காவல்துறையின் மீது தவறில்லை என்றும் பேசியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் கரூர்ல காவல்துறை பந்தோபஸ்த் கொடுத்தது மொத்தமாக 606 பேர் அந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். 28 செப்டம்பர் கரூர்ல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏடிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் 500 பேர் பாதுகாப்பில் இருந்ததாக சொல்லியிருக்கின்றார். இன்று காவல்துறை ஒரு பத்திரிகையாளர் செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல சம்பவ இடத்துல 350 பேர்.
இருந்தாங்க. இன்று இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் ஒரு நம்பர் சொல்றாங்க 606, ஏடிஜிபி கரூர்ல 500 28 செப்டம்பர்ல. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை செய்தி குறிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல பந்தோபஸ்து என்பது 350. சோ இதுல இருந்தே நமக்கு பல விஷயம் தெரியுது. நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிந்து அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் இறந்த பிறகு இன்னைக்கு வழக்கு சிபிஐக்கு போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு, அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். இது முதல் விஷயங்கள். இரண்டாவது, உச்சநீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். காவல்துறையின் மீது தவறு, அரசு அதிகாரிகள் செய்திருக்கக்கூடிய தவறு. சென்னை உயர்நீதிமன்றத்திலே சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது. ஆனா முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது அரசின் மீதோ அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ அங்க இருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் எந்த தவறும் இல்லை என்பதை போல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் இந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் முன்னுக்கு முரணாக பேசுவதை விட்டுவிட்டு உச்சநீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய அந்த குழு சிபிஐக்கு முறையாக அவங்க ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம். அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும், பதில் சொல்றாங்கன்னா கேளுங்க.
உச்ச நீதிமன்றம் இந்த பிரேத பரிசோதனை சம்பந்தமாக கேட்டிருக்கிறாங்க.
உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அப்சர்வேஷனை பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லி இருக்கின்றார்கள், காலையில் அதிகாலை, அதாவது 28 செப்டம்பர் அதிகாலை 1:45 மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம். மத்தியானம் 1 மணி முடியும் பொழுது 39வது உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சோ காலையில 1:45 ஆரம்பிச்சு மத்தியானம் 1 மணி வரைக்கும். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது, அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தானே இருக்கு, அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே. அதை மறைப்பதற்காக இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில இவர் புதுசா ஒண்ணு கொண்டு வர்றார். 24 மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசா ஒண்ணு சொல்றார். 24 மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வு கூறு நடந்துச்சு, போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுங்கிறாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும், காலையில 1:45க்கு 24 அரசு அங்க வரல, மருத்துவர்கள் வரல. முதல் 4 மணி நேரம் 5 மணி நேரத்துல எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க?
முதலமைச்சர் சென்னையிலிருந்து அவசர அவசரமா வர்றாங்க. அவர் போவதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் துபாயிலிருந்து வர்றாரு. வந்த உடனே போறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும், மரியாதை செய்யணும், போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரியில் இது வெளியே வரும். ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு 39 பேர் அன்னைக்கு நீங்க 12 மணி நேரம் கணக்காட்டுறீங்க, அது வாய்ப்பே இல்லை. மருத்துவர்களும் பற்றாக்குறை தான். ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் லாக் எடுப்பாங்க, கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க, யார் எப்ப வந்தாங்க யாரு போனாங்கன்னு. அதனால அதுவரை பொறுத்திருப்போம். நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அதே வேளையில இந்த உடற்கூறாய்வு சம்பந்தமா அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காங்க.
அண்ணா, இதுல வந்து அரசியல் செய்வது அப்படிங்கறதே கிடையாதுங்கண்ணா. உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்கிறோம், புதுசா நம்ம கேட்கலையே. உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்ச நீதிமன்றம் சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நம்ம கேட்கிறோம். இவர்கள் புதிது புதிதாக 24 மருத்துவர்கள் வந்தாங்க, 24 பேர் சேர்ந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. போஸ்ட்மார்ட்டம் நமக்கு தெரியும், ஒரு மருத்துவர் இருப்பாங்க, அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் நடக்கும், சராசரியாக 45 நிமிடம் 1 மணி நேரம் வரைக்கும் அது போகும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்ற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையங்கண்ணா. 1:45 காலையில் ஆரம்பிச்சோம், மத்தியானம் 1 மணிக்கு முடிச்சோம், 39வது பாண்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்கிறாங்க. அதனால்தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க. எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொயரி நடக்கக்கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள். இன்னைக்கு அது நடக்குது, மாட்ட போறாங்கன்னு தெரியும். அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாகத்தான் நாங்க பார்க்கிறோம்.